ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பதினாறாவது நாள் பதினாறாவது பாசுரத்தின்படி ஆச்சாரிய அனுபவம். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான்னு இத்தனை சப்தத்துக்கு ஆச்சாரிய அனுபவம் நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். நாயகனாய் நின்ன அப்படின்னா ஆச்சாரிய கோஷ்டியிலே நடுநாயகமாக நிற்பவர் எம்பெருமானார். அமுனா தபனாதி ஷாயி பூம்னா எதிராஜேன நிபந்த நாயக ஸ்ரீ என்று எதிராஜ சப்ததியிலே சுவாமி தேசிகர் அழகாக காட்டிக் கொடுக்கிறார். ஆக நாயகனாய் நின்ற நடுநாயகமாக நிற்கக்கூடிய எம்பெருமானார் நந்தகோபன் எம்பெருமானை புத்திரனாக பெற்ற விஷயத்திலே, அதாவது எதிராஜ சம்பத்குமாரன் என்கின்ற செல்வ பிள்ளையை கிருஷ்ண கிச்சோர ஸ்தானியன் அப்படின்னு சொல்லும்படியாக பெற்றார். நந்தகோபன் நந்தன் மதலைன்னு சொல்றபடிக்கு இவரும் கண்ணனான செல்வ பிள்ளையான எம்பெருமானை பெற்றார். உடைய நந்தகோபன் உடைய, உடையனா சுவாமிக்கு உடையவர் அப்படிங்கிற திருநாமம் அதை சொல்றார்கள். கோயில் காப்பான், கோயில் அப்படிங்கிற சொல்லுக்கு திருவரங்கம் அப்படிங்கிறதை பொருந்தும். மற்றும் பல கோவில்களையும் சொல்லலாம். தென்னரங்கர் செல்வமுத்தும் திருத்தி வைத்தான் வாழியே அப்படின்னும் ஸ்ரீமன் ஸ்ரீ ரங்கஸ்ரீய மனுபத்ர சம்வர்தய அப்படின்னு சொல்றோமே தினமுமே, அப்படி திருவரங்க செல்வத்தை காத்து அருளினவர் அப்படிங்கிறதும், மன்னிய தென் அரங்காபுரி மாமலை மத்தும் உவந்திடு நாள் அப்படின்னு சகல திவ்ய தேசங்களையும் உத்தரிப்பித்தவர் சுவாமியே அப்படிங்கிறதுனாலே கோயில்களை காத்தருளினவர், கோயில் காப்பான் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமா நாம் எடுத்துக்கொள்ளலாம். கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பானே என்றால் கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினர் அப்படின்னும் நெடுவரை தோரணம் நிறைந்து எங்கும் தொழுதனர் உலகேன்னு திருவாய்மொழி ஆழ்வார் வாக்கு. கொடியும் தோரணமுமா இருக்கு வாசல். எந்த வாசல்? பரமபத வாசல். அது தன்னையும் சுவாமி எம்பெருமானார் தம்முடைய ஆளுகையிலேயே வைத்துக் கொண்டிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்பெருமானார் திருவருளை பெறாதவர்களுக்கு அந்த வாசலிலே புகுவது அரிது. அப்ப கொடித்தோன்றும் தோரண வாசலும் காப்பவர் அப்படின்னு சுவாமி எம்பெருமானாரை சொல்றோம். கோயில் காப்பார், கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பார், மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மணின்னா என்ன சொல்றோம்? ரத்தனம். நவரத்தனங்கள் அப்படின்னு சொல்றதுனாலே ரத்தனங்கள் ஒன்பது.
நவரத்னங்கள் போன்ற ஒன்பது திவ்ய கிரந்தங்களை சுவாமி பணித்திருக்கிறார். வேதார்த்த சங்கிரகம், ஸ்ரீபாஷ்யம், கீதா பாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், சரணாகதி கத்தியம், ஸ்ரீ ரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம், நித்தியம் அப்படின்னு ஒன்பது திவ்ய கிரந்தங்களையே மணிக்கதவம் நீங்க சொல்றது. கதவு எப்படி பதார்த்தங்களுக்கு ரட்சகமா இருக்கோ அப்படித்தான் இந்த திவ்ய கிரந்தங்களும் மறைப்பொருள் வேதத்துக்கு சேம காப்பாக அமைந்திருக்கு அப்படிங்கிறதுனால கதவு அப்படின்னு மிக பொருத்தமா இங்கே பூர்வர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். இந்த கிரந்தங்கள் இருக்க கிரந்தங்களிலே இருக்கக்கூடிய பொருட்களை நாம் அனுபவிக்க வேண்டும்படிக்கு நீர் செய்தருள வேண்டும், நீரே அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுனாலே தாழ்த்திரவாய் அப்படின்னு காட்டுறார். அருவி ஆயர் சிறுமியரோமுக்கு மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னு சொல்றோமே, அது போல அறிவிலி அறிவிலிகளான எங்களுக்கு அனுபவிக்கும்படிக்கு நீ அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றார். மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான். எம்பெருமான் தன்னுடைய சாஸ்திரங்கள்ல முன்னமே தேவரீரை பத்தியே தானே தன்னுடைய வாக்காலே சொல்லியிருக்கான். கலௌ ராமானுஜ ஸ்மிருதஹா அப்படின்னு, கலௌ கஷ்டித் பவிஷ்யதின்னு இப்படி பல பிரமாணங்கள் உண்டு. என்ன சொல்றான்? ஆச்சாரியருக்கு மேற்பட்ட தெய்வம் இல்லை அப்படிங்கிற பாவசுத்தி எதிரே தெரிகிறது. அப்போ சகல அர்த்தங்களையும் நாங்கள் தெரிந்து கொண்டு பவித்திரர்களாகும்படிக்கு வந்தோம். தேவரீரிடத்துல அத்தனை அர்த்தங்களையும் கேட்டு நாங்கள் சுத்தி பெறுவதற்காக வந்தோம், தூயோமாக வந்தோம், தூய்மையாக ஆக வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அநாதி மாயையா சுத்தகா அப்படின்னு அநாதியான மாயையிலே இத்தனை நாள் உறங்கி கிடக்கிறோமே நாங்கள், அந்த உறக்கத்தை விட்டு உணர்ச்சி பெறுவதற்காகவும் வந்தோம் அப்படின்னு சொல்றார். ஆக வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே அம்மா, நான் சம்வத்சர வாசினே பிரப்ரூயாத்துன்னு இப்படி எல்லாம் சொல்லி அப்புறம் வாரும் பின்னே வாரும் அப்படின்னு எல்லாம் சொல்லி எம்மை விலக்கி தள்ளாமல் இப்பொழுதே இந்த க்ஷணமே தேவரீர் அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு மிக அழகான ஆச்சாரிய அனுபவம் சுவாமி எம்பெருமானாரை இட்டே இங்கே சொல்லும்படியா இருக்கு. இத்தனை சப்தத்திற்கு மிக பொருத்தமா மிக பொருந்தி இருக்கும்படியான ஒரு அனுபவம். அதே போலே இந்த பாசுரத்துக்கு ஏற்றதான திவ்யதேச மங்களாசாசனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே அம்மா. பாடுவான் அப்படிங்கிறதுனாலே நம்பாடுவான் அப்படிங்கிற சப்தத்தை எடுத்துக்கொண்டு திருக்குறுங்குடி திவ்ய தேசம், அங்கே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை குறித்து மங்களாசாசனம் செய்வதாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருக்குறுங்குடி திவ்ய தேசத்திலே நம்பாடுவான் அங்கே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை பாடுவதற்காக வீணையும் கையுமாக செல்ல வழியிலே பிரம்ம ராட்சசு அதன் கையிலே பிடிபட்டு ஜாகவிரதனவன் துவாதசி பிராம முகூர்த்தத்திலே எம்பெருமானுக்கு கைசிக பண் கொண்டு பாடுவது அப்படிங்கிறத விரதமாக கொண்டிருந்தான். அது நடக்கும்படியாக விடாது இந்த பிரம்மராட்சசன் கையிலே பீடிக்கப்பட்டு பின்னே நான் சென்று வந்து உமக்கு பட்சமாக ஆகிறேன்னு இப்படி சத்தியங்கள் எல்லாமும் பண்ணி பலவிதமான சத்திய பிரமாணங்கள் எல்லாமும் பண்ணி எம்பெருமானை சென்று துதித்து மறுபடி மீண்டு வர நீ பாடின ஒரு கைசிக பண்ணினுடைய பலனையாவது எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்க அதற்கு பின்னே அந்த பிரம்ம ரக்ஷசு மோட்சத்தை அடைந்தது அப்படின்னு கைசிக மாகாத்மிய சரித்திரம், நம்பாடுவான் சரித்திரம் அப்படின்னு கைசிக ஏகாதேசி அன்று பாராயணம் பண்ணும்படியான ஒரு புராணம், கைசிக மகாத்மிய புராணம் சரித்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி பிரம்ம ராட்சசரிடத்திலே இவன் சொன்னது என்னது? வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே அம்மா அப்படின்னு சொல்லி தன்னுடைய விரதத்துக்கு தீங்கு வராமல் தடுக்காமல் நீ இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டான். அப்படி பலவிதமான விரதங்கள்லாமும் செய்து மறுபடி மீண்டு வந்தான் அப்படின்னு இந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசத்துக்கு ஏத்தம். நேச நிலை கதவம் நீக்கு அப்படின்னு இடரெல்லாம் நீக்க வேண்டும் எம்பெருமானே, உம்மை அடைவதற்கு தடையாய் இருக்கக்கூடிய விரோதிகளை எல்லாமும் நீ கழித்து தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கக்கூடியதான வாக்கு. ஆக ஆச்சாரிய அனுபவமும் மேலான அனுபவம். அதே போல இந்த திவ்யதேச அனுபவமும் அழகான குறுங்குடி, குறுங்குடியுள் முகிலை என்று சொல்லும்படியாய் முகில் போன்றவன் குறுங்குடி உள் உள்ளே எழுந்தருளியிருக்கும் அசாதாரணமான திருமேனியோடு கண்டாரையெல்லாம் கவர்ந்திழுக்கும்படியான அழகோடும் குணப்பூர்த்தியோடும் நம்பி அப்படின்னு சொல்லும்படியாய் இந்த திவ்ய தேசத்துக்கும் எம்பெருமானாருக்குமே ஒரு தொடர்பு உண்டு, சம்பந்தம் உண்டு. வைஷ்ணவ நம்பியாய் சிஷ்யனாய் வந்து ஆச்சாரியன் இடத்திலே தான் உபதேசம் பெற்றார் அப்படின்னு இப்போ ஆச்சாரிய அனுபவத்திலே எம்பெருமானாராய் அனுபவித்தோமே. இந்த திவ்ய தேசமும் இன்று பார்க்கும் பொழுது எம்பெருமானுக்கும் எம்பெருமானாருக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடியதாய் அமைந்திருக்கு. அப்படி அற்புதமான திவ்ய தேச அனுபவம், ஆச்சாரிய அனுபவமும் இந்த பாசுரத்திலே நாம் அனுபவித்தோம். அடுத்த அழகான அர்த்தங்களை அடுத்த பாசுரத்திலே அடுத்த அனுபவமாக கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.